மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைக்கணும், சக்ஸஸ் கிடைக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறீங்க. இது வந்து தப்பில்லை. மனுஷனாக பிறந்த ஒரு ஒருத்தருக்குமே வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து இருக்கும். ஸோ பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு. ஸோ பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பில்லை. அது வந்து எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது, சில வழிமுறைகள் இருக்குது. அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் அந்த பணம்ங்கிற சக்ஸஸ் வந்து உங்ககிட்ட வந்து சேரும். அதில் ஒன் ஆஃப் the rules என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பணம் சம்பாதிக்க நிறைய ரூல்ஸ் இருக்குது, நிறைய விதிமுறைகள் இருக்குது. அதில் ஒரு விதிமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, பாசிட்டிவ் மைண்ட் செட் இருக்கிற ஆளுங்களோட நீங்கள் ட்ராவல் பண்ணணும். இப்போ சிலர் பார்த்தீங்கன்னா, அட என்னால் ஒன்றும் முடியாதுடா, இதெல்லாம் நம்ம பண்ண முடியாதுடா, நம்மளுக்கு எதுக்கடா இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கிற ஆளுங்களோட நீங்கள் சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து சக்ஸஸே அடைய முடியாது, பணம் பெருசாக சம்பாதிக்க முடியாது. சரிங்களா? நீங்கள் யார் கூட இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, யார் ஒருத்தர் ஒரு விஷயத்த சொன்னால் சரி இதை செஞ்சிடலாம், இதை முடிச்சிடலாம், அட்லீஸ்ட் இதை முயற்சி பண்ணியாவது பார்க்கலாம், சக்ஸஸோ ஃபெயிலியரோ அது ரெண்டாவது, முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பாசிட்டிவாக சொல்கிறவங்களோட சேர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்களையும் தொத்திக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க. எதை எடுத்தாலும் செஞ்சு முடிக்கிற ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் வந்து உங்களுக்கு இருக்கும். டிஸ்கவரி சேனலில் வந்து பேர் கிரில்ஸோடைய ஷோ வந்து நீங்கள் எல்லோரும் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். அதில் வந்து அந்த குரூ கேமரா மேன் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பேர் கிரில்ஸோட நாங்கள் வேலை செய்யும்போது அவருடைய உற்சாகம் வந்து எங்களையும் தொத்திக்கும். எல்லோரும் நாங்கள் எவ்வளோ தான் டயர்டாக இருந்தாலும் அவர் கூட நாங்கள் வேலை செய்யும் போது அவருடைய உற்சாகம் எங்களையும் தொத்திக்கும், நாங்களும் உற்சாகமாக மாறிடுவோம், எங்களோட டயர்ட்னஸ் எல்லாம் போயிடும் அப்படின்னு அந்த இன்டர்வியூவில் வந்து அந்த கேமராமேன் சொல்லுவார். ஸோ அதுதான் விஷயம். பாசிட்டிவ் மைண்ட் செட் இருக்கிறவங்களோட நம்ம இருந்தோம் அப்படின்னா அவங்களுடைய அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட் வந்து நம்மளுக்கும் தொத்திக்கும், நம்மளும் வந்து ரொம்ப பாசிட்டிவாகவும் ஒரு புத்துணர்ச்சியாகவும் வந்து ஃபீல் பண்ணுவோம். அப்போ நம்மளுடைய வேலைகள் வந்து நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்வோம், ஒரு உற்சாகத்தோடு செய்வோம், ஆர்வத்தோடு செய்வோம். அப்படி செய்யும்போது எல்லா வேலையுமே வந்து கண்டிப்பாக வெற்றியை நோக்கி போகும், சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்.
அந்த வேலையும் வந்து ரொம்ப சிறப்பாக வரும். இதுவே வந்து நெகட்டிவ் மைண்ட் செட் இருக்கிற ஆளுங்களோட சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமான இடத்த நோக்கி போகும். நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்காது, ஒரு ஆர்வம் இருக்காது. அப்போ ஆப்வியஸாக உங்களுடைய வேலை மற்றும் பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து சிறப்பாக முடியாது. ஸோ இதனால் வந்து உங்களுக்கு தோல்வி தான் கிடைக்கும். எடுத்த வேலையில் தோல்வி அடைஞ்சால் உங்களுக்கு பணமும் வராது, சரிங்களா? ஸோ இதுக்கு பழைய காலத்து ஸ்டோரி ஒன்று வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இவங்க சாவித்திரி அப்புறம் சந்திரபாபு பழைய காலத்து நடிகர்கள். இவங்களுடைய லைஃப் ஸ்டோரி என்னென்னா, சாவித்திரி வந்து அவங்களோட லைஃப் ஸ்டோரி ஒரு படமாகவே வந்தது, நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லிட்டு. பயங்கரமான திறமசாலி தான் சாவித்திரி. ஆனால் வந்து சில தோல்விகளுக்கு அப்புறம் வந்து ஒரு தவறான செய்கை, நடவடிக்கை இதிலெல்லாம் ஈடுபடுறாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. சந்திரபாபு அவரும் வந்து ரொம்ப ஃபெயிலியர் சந்திக்கிறாரு. எம்ஜிஆரை வச்சு படம் பண்ணலான்னு சொல்லிட்டு அது பண்ண முடியல, அவருடைய பணத்தை எல்லாம் இழக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரும் வெப்சைட் ஆயிடுறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அன்வான்ட் ரிலேஷன்ஷிப்பில் ஈடுபடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் யூடியூப்பில் வந்து கேள்விப்பட்ட தகவல். ஸோ இதனுடைய சொந்த கருத்து இல்லை. இந்த மாதிரி ஈடுபடுறாங்க. ஸோ அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ஹெல்த் வந்து ஸ்பாயில் ஆகுது. ஹெல்த் ஸ்பாயில் ஆனாலே நம்மளுடைய மனசும் சேர்ந்து ஸ்பாயில் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து அவங்க இண்டஸ்ட்ரியில் நிற்க முடியல. ஆனால் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான திறமைசாலிகள். ஆனால் ரெண்டு பேருக்குமே பார்த்திங்கன்னா அந்த டைமில் ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட் தான் இருந்துச்சு. நம்மளால் எதையும் செய்ய முடியாது, ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற நெகட்டிவ் மைண்ட் செட் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அவங்க இண்டஸ்ட்ரியில் பெருசாக சக்ஸஸ் ஆகலை. இதே வந்து நம்ம எம்ஜிஆர் அவர்களுடைய ஸ்டோரி எடுத்துட்டோம்னா, அவர் வந்து சொந்தமாக படம் பண்ணுறாரு. நாடோடி மன்னன் அப்படிங்கிற படம் பண்ணுறாரு. தன் சம்பாதிச்ச சொத்து எல்லாத்தையும் வந்து அடமானமாக வச்சு அந்த படத்தை எடுக்கிறாரு. படத்தை எடுக்கும்போது அந்த பட தயாரிப்பு குழுக்கிட்ட சொல்கிறாரு, இந்த படம் நல்லா ஓடிருச்சுன்னா நான் மன்னன், இந்த படம் நல்லா ஓடலினா நான் நாடோடியாக மாறிடுவேன். ஸோ படத்தை நல்லா எடுத்து கொடுத்து என்னை காப்பாற்றுறதும், காப்பாற்றி என்னை மன்னனாக்குறதும், இல்லை தோல்வி அடைய வச்சு என்னை நாடோடியாக்குறதும் உங்களுடைய கையில் தான் இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரியே வந்து படம் தயாரித்து முடியுது. தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. படம் வந்து பெருசாக பேர் வாங்கலை, மக்கள் வந்து பெருசாக எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு தைரியமான முடிவை வந்து எம்ஜிஆர் எடுக்கிறாரு. எல்லா பக்கம் எல்லா தேட்டருக்கும் போன அந்த ரீல்ஸ் எல்லாம் திரும்ப வாங்குறாரு. இது கேள்விப்பட்ட உடனே இண்டஸ்ட்ரியில் வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, எம்ஜிஆருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, அவர் படம் சரியாக போகலன்னு அவர் வந்து பைத்தியம் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரை வந்து இது பண்ணுறாங்க, பேச திட்டுறாங்க. ஆனால் எம்ஜிஆர் என்ன யோசிக்கிறாருன்னா, அந்த காலத்தில் வந்து கலர் படத்துக்கு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு இருந்தது, எதிர்பார்ப்பு இருந்தது. அப்போ தான் வந்து கலர் படங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா, ரீலை பூரா திரும்ப வாங்கி பாதி படம் வரைக்கும் வெள்ளையில் போகுது, பாதி படத்துக்கு மேலே கலரை பண்ணி திருப்பி படத்தை வந்து ரீலான்ச் பண்ணுறாரு. கதையில் ஒரு சின்ன மாற்றம் பண்ணி, அப்போ வந்து அந்த படத்தில் நடித்த ஹீரோயினுக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு சின்ன ப்ராப்ளம் வருது. ஸோ அதுலேயும் ஒரு அந்த கதையில் ஒரு சின்ன மாற்றம் பண்ணி ஹீரோயினை வந்து பாதிக்கு மேலே இவங்க சரோஜா தேவியை மாற்றி படத்தையும் கலரில் மாற்றி ரீலான்ச் பண்ணுறாரு. படம் அமோகமான வெற்றி அடையுது. அதிலிருந்து வந்து அவர் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுக்கே அவர் சிஎம் ஆனார். படம் வெற்றி அடைஞ்சது, மன்னனாக மாறினார். ஸோ இந்த கதையெல்லாம் வந்து உங்களை எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க வரோம் அப்படின்னா, ஒன்று, நம்மளுக்கு வந்து அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட் அப்படிங்கிறது நம்மளுக்கு உள்ளேயே இருக்கணும். இருந்தால் நம்ம என்ன கஷ்டம் வந்தாலும் ஜெயிச்சிருவோம். அப்படி இல்லை அப்படிங்கும்போது பாசிட்டிவ் மைண்ட் செட் இருக்கிற ஆளுங்களோட சேர்ந்து நம்ம ட்ராவல் பண்ணோம்னா நம்மளுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. ஸோ பிஸ்னஸில் எப்படி ஜெயிக்கணும், பணம் எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸில் ஒரு ரூல்ஸ் தான் இது. ஸோ முடிஞ்சால் வந்து இது ஒரு பிளேலிஸ்ட்டாக கூட, இதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்குது. முடிஞ்சால் இது ஒரு பிளேலிஸ்ட்டாக கூட நான் ஒரு ஒரு சீரீஸாக வந்து உங்களுக்கு யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.